செய்திருந்தார். இவையெல்லாம் எங்களுடைய சமயத்தோடு பண்டைய காலத்திலே திருமூலரும் பதஞ்சலி முனிவரும் பின்னி பிணைந்து செய்த அந்த அந்த அட்ட மகா யோகங்கள் தான், அந்த யோகக்கலை தான் இன்று இப்படி நாம் விரிவுபடுத்தி இருக்கின்றோம். ஆகவே இதிலே முக்கியமாக நான் சொல்ல வருவது என்ன என்றால், இந்த இளம் தலைமுறையினரை இந்த தர்ஜினி, எங்களுடைய திருமதி தர்ஜினி சண்முகநாதனும் அதற்கு முக்கியமாக இருப்பது ஊடகத்தே நின்றுருக தந்தருளும் உடையானே என்பார் திருவாசகத்திலே. நான் ஒரு ஆன்மீகவாதி. ஊடகம் இது பண்டைய சொல்லு. அந்த ஊடகமாக எங்களுடைய திரு மதிப்புக்குரிய நடாமோகன் அவர்களுடைய பாமுகம் ஊடாக, இந்த வானொலி ஊடாக அந்த ஊடகம் இருக்கின்ற உறுதுணையாக இருக்கின்றபடியினால் திருமதி தர்ஜினி சண்முகநாதனுக்கு இந்த யோக கலையை பெரியவர்களுக்கு, இதில் எவ்வளவு பெரியவர்கள் பேசினார்கள், அதையெல்லாம் நான் பார்த்தேன். 180வது வாரத்திலும் பார்வையிட்டேன். இன்று கூட அவர்கள் சொன்னதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். அந்த மூட்டு வலி, விரல் கால்கள் வலி இப்பொழுது தங்களுக்கு இந்த பயிற்சியினாலே அவை குறைந்திருக்கின்றது என்பதை கூறியிருந்தார்கள். ஆகவே இதற்கு இந்த ஊடகமாக இருக்கின்ற பாமுகமும் அவர்களுக்கும் என்னுடைய சிறிய எனது அன்பு கலந்த அந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து, இன்னும் பல இளைஞர்களை, அடுத்த தலைமுறையினரை இந்த யோகக்கலை அதிலும் இலவசமாக நடைபெறுகின்ற தாயகத்திலே இருந்து கூட ஒரு பெண்மணி இதிலே இணைந்திருந்ததை நான் பார்த்திருந்தேன். யாழ்ப்பாணம் என்று சொல்லியிருந்தார்கள் இணைந்திருந்ததை. ஆகவேதான் கடல் கடந்து எங்கிருந்தாலும் அதை எல்லாம் கொண்டு வரக்கூடிய இந்த யோகக்கலை, இதற்கு முழு முயற்சி எடுக்கின்ற ஊடகமும் தர்ஜினி சண்முகநாதன் இந்த நாட்டிலே, சுவிட்சர்லாந்து நாட்டிலே பாசல் மாநிலத்திலே வாழ்ந்து வருகின்றவர். அதிலே எடுக்கின்ற பெரும் முயற்சியும் இடைவிடாது சிரித்த முகத்தோடு இருந்து இதனை எந்த சலிப்பும் இல்லாத அதை நெறிப்படுத்தி கொண்டு பிள்ளைகளை அரவணைத்து பெற்றோர்களாக இருக்கின்ற அத்தனை பேரையும் அரவணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு. ஆகவே இந்த நிகழ்வு 200 அல்ல 2000 வாரங்கள் கடந்து செல்ல வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருள் பார்வதி பரமேஸ்வர பெருமானை மனம் மொழி மெய்களினாலே பிரார்த்தனை செய்து இன்று போல் என்றும் இந்த யோகக்கலை நிலைத்திருக்க வேண்டும். எங்களுடைய தமிழ் கலை, எங்களுடைய சைவ சமய கலை, எங்களுடைய சித்தர்களது கலை, அந்த யோகக்கலை நிலைத்திருப்பதற்கு இப்படியான புத்திஜீவிகள், இப்படியான ஆர்வம் உள்ளவர்கள், ஆர்வலர்கள் எல்லோரும் இணைய வேண்டும். மேன்மேலும் இளைஞர்களை, யுவதிகளை எல்லாம் இங்கே இணைத்துக் கொள்ள வேண்டும் பாமுகத்திலே என்று கூறிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல், நிலைபெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவா, அந்த நெஞ்சு நிச்சயம் அந்த சிந்தனா சக்தி இங்கே ஒருநிலைப்படுத்துவதற்கு ஒருமை நினைந்து வாழ வேண்டுமே என்றால், ஒருநிலைப்பட்டு வாழ வேண்டுமே என்றால் யோகக்கலை, தியானம், மெடிடேஷன் என்பார்கள் ஆங்கிலத்திலே, அந்த தியானம் மிக முக்கியமானது. ஆகவேதான் அந்த யோகக்கலையினூடாக அதை நாம் கற்றுக்கொள்ளலாம். பிராணாயாமம் என்கின்ற மூச்சு பயிற்சியினூடாக நாம் எங்களுடைய சுவாசத்தை சுத்திகரித்துக் கொள்ளலாம். ஆகவே தொடர்ந்து யோகக்கலையை நீங்கள் எல்லோரும் பயின்று கொள்ள வேண்டும், பயில வேண்டும். அதை பயின்று மற்றவர்களுக்கு நீங்களும் ஆசிரியர்களாக எல்லோரும் வர வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் உங்களை வாழ்த்தி உங்களுக்கு மனம் மொழி மெய்களினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இது விரிவுபடுவதற்கு மேன்மேலும் நீங்கள் எல்லோரும் ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்று அகமகிழ்வோடு கூறி எங்களுடைய ஊடகவியலாளர் நடாமோகன் ஐயா அவர்களுக்கும் திருமதி கலைவாணி நடாமோகன் அவர்களுக்கும் இதிலே பங்கெடுத்திருக்கின்ற தாய்மார்கள், பெரியோர்கள், பிள்ளை மாணவ செல்வங்கள் அனைவருக்கும், குறிப்பாக திருமதி Thargini Shanmuganathan அவர்களுக்கும் என்னுடைய மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை கூறி இதனை நிறைவு செய்கின்றேன். காலத்தை கருத்தில் கொண்டு மிக்க மிக்க நன்றி. வாழ்க யோகக்கலை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மிக்க நன்றி.
மிக்க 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 நன்றி ஆறுமுகம் செந்தில்நாதன் அவர்களே. எங்களுடைய இளையோர் யோகா பொன்மாலை பொழுது 200வது வாரத்தில் சிறப்பு விருந்தினராக அழைத்து வந்தபோது உடனடியாக மறக்காம இணைந்து எங்களுடைய எவ்வளவு நேரம் அதை உள்வாங்கி அத்தனை விடயங்களையும் தந்து சென்றது மிக சிறப்பு. அகமகிழ்ந்து தந்த வாழ்த்துக்கள் மிக சிறப்பு அண்ணா, மிக்க நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்கள் போலவே எங்களுடைய இந்த இளையோர் யோகா பணியும் இதே எடுத்து கொண்டு போக வேணும். அந்த அத்தனை வார்த்தைகளும் உண்மை. உங்களுடைய நேரத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி கூறி சிறப்பு விருந்தினராக இணைந்து சிறப்பித்திருந்தார் எங்களுடைய ஆறுமுகம் செந்தில்நாதன் அவர்களுக்கு.